ஹாய், நாங்க சின்ன குழந்தையா இருக்கிற காலத்துல எதை எடுத்தாலும் பத்து ரூபான்னு சொல்லி ஒரு தள்ளு வண்டியில வச்சு வித்துட்டு வருவாங்க. அவங்ககிட்ட பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்கும். கத்தியிலேருந்து கப்படா எல்லாம் இருக்கும். ஸோ அதை இப்ப ஆர்வத்தோட பார்ப்போம். ஒரு வண்டி நிறைய வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்குள்ள விளையாட்டு பொருட்கள் இருக்கும், கிச்சனுக்கு தேவையான உபகரணங்கள் இருக்கும். அந்த பத்து ரூபாய்க்கு எதை எடுத்தாலும் பத்து ரூபான்னு சொல்லி கூவி கூவி வித்துட்டு போவாங்க. ஸோ இன்னைக்கு உள்ள காலகட்டம் எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இருபது ரூபாய்க்கு பொருள் கிடைக்குதுன்னா மிகப்பெரிய ஆச்சரியம். Kayalpatnam த்துல கடற்கரைக்கு போகக்கூடிய வழியில தாசனனுடைய காய்கறி கடை இருக்கு. காய்கறி கடையோட ஒட்டி இருக்கக்கூடியதுதான் இந்த R R R shopping centre. இந்த ஷாப்பிங் சென்டர்ல தான் எதை எடுத்தாலும் இருபது ரூபா. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த கடை திறந்து வெறும் பத்து நாள் தான் ஆகுது. பத்து நாட்கள்ல நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாவே நேர்த்தி அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. நிறைய பெண்கள் கூட்டமா அலைபோகுது. ஏன்னா இருபது ரூபாங்கும்போது தேவையான பொருட்களை அவங்க வாங்கிட்டு போறதுக்கு வசதியா இருக்கும். ஸோ இந்த ட்ரே எல்லாம் காலியா இருக்கு பாருங்க. இதெல்லாம் இப்ப சரக்கு வெளியில வந்திருக்குது. அதை வந்து இன்னைக்கு அடுக்கி வச்சுட்டு இருக்கும்போது தான் நான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன். ஸோ இந்த பகுதியில பாத்தீங்கன்னா கிச்சனுடைய சாமான்கள் வச்சிருக்காங்க. ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து கார்டன் ஐட்டங்கள், எல்லா பொருட்களுமே இருக்கு. ஸோ இருபது ரூபாய்க்கு அழகான கூடைகள் இருக்கு. பர்த்டேக்குள்ள ஸ்டிக்கர், அழகான கண்டெய்னர்கள், பிளாஸ்டிக் கண்டெய்னர்கள் வச்சிருக்காங்க. நம்ம ஸ்டோரேஜ் பண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கக்கூடிய தின்பண்டங்களாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இருபது ரூபாய்க்கு ஒருத்தன்னு சொல்லலாம். நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து குங்குமச்செப்பு, சாம்பிராணி போடுறது, சந்தனத்திரி வைக்கக்கூடிய அந்த ஊதுபத்தி வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட்டாகவும் இருக்குது. சின்ன பொருளுங்கிறதுனால க்யூட்டாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வைப்பர்லேருந்து எவர் சில்வர் டம்ளர் வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த இருபது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்துன்னு சொல்லலாம். ஹார்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஏதாவது நம்ம தேவைக்கு இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரா கூட இருக்குது. இந்த கிளாஸில் வந்து ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைகளுக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். கூடைகள், நைஃபு, கத்தி வகைகள்லாம் இருக்குது. நல்லா இருபது ரூபாய்க்குலாம் இதெல்லாம் நல்ல ஒர்த்தான கத்திகள் தான். முட்டை பாக்ஸ், ட்ரே, வெள்ளி ட்ரே மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அழகாக நேர்த்தி அடுக்கி வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ இந்த கடைக்கு நீங்களும் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குங்க. இந்த சகோதரர் வந்து நம்முடைய ஃப்ரெண்டு தான். ஸோ அவருக்காக வேண்டி தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
பாருங்க, நான் அவரே வந்துட்டார். என்ன அஷ்ரப் பாய், எப்படி இருக்கிறீங்க? வாங்க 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 வாங்க. சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா டைசோ அப்படின்னு இருக்கு, ஜப்பானுடைய கம்பெனி. எதை எடுத்தாலும் டூ டாலர்ஸ். அங்க பாத்தீங்கன்னா குட்டி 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 பொருட்கள்லாம் வச்சிருப்பாங்க, எல்லாமே கியூட்டா இருக்கும். நானே வந்து யூடியூபுக்காக வேண்டி என் ஒய்ஃப் நிறைய அள்ளியிருக்காங்க. ஸோ நான் என்னுடைய தேவைக்கான எல்லா சாமான்களும் அங்கேருந்து வாங்குவேன். ரொம்ப தரமானதாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப கியூட்டா இருக்கும், விலையும் குறைவு. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல பல இடங்கள்லையும் இந்த இந்த மாதிரி கடைகள் இருக்கு. ஸோ இந்த கடை எப்படி உருவாச்சு, இந்த கான்செப்ட் இவங்க மனதில் எப்படி வந்ததுங்கிற அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இருபது ரூபா கான்செப்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து நிறைய இடங்கள்ல போகும்போது வந்து எல்லாமே கூட கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான் வந்து என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வந்து நம்ம வந்து சில இடங்களுக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து நிறைய கடைகளை நம்ம வந்து பார்த்தது உண்டு. அப்போ நம்ம ஊருக்கு இதை வந்து கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்குமேங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த பொருளை கொண்டு வந்தோம். ப்ளஸ்ஸு இது வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா கிச்சனுக்கு தேவையானது, மற்றபடி வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் எல்லாமே தேவையான பொருளை தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இருபது ரூபா கான்செப்டில் வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். நம்மளும் பல இடங்களுக்கு நம்ம வந்து பல ஊர்களுக்கு போகிறது உண்டு. போகும்போது இந்த மாதிரி கடைகளை பார்க்கும்போது இருபது ரூபாய்க்கு எவ்வளோ என்னத்தை கொடுத்துட முடியுங்கிற ஒரு திங்கிங் வந்து வரும்போது உள்ளே போய் பார்க்கும்போது நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து அங்கே என்ன செய்யுது, கிடைக்குது. இது கூட இருபது ரூபாய்க்கு கிடைக்குமா, வீட்டுக்கு கூட வீட்டில் அத்தியாவசியம் எப்போவுமே லேடிஸ் யூஸ் பண்ண பொருள் கூட இருபது ரூபாய்க்கு கிடைக்குமாங்கிறத வந்து நம்ம வந்து ஆச்சரியமாக பார்க்கும்போது நம்ம ஊர் மக்களுக்கு கிடைக்கட்டுமேங்கிறதுனால அதை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சாதாரண ஒரு கடைக்கு பெட்டி கடைக்கு போயிட்டு ஒரு டீயோ அல்லது வடையோ சாப்பிட்டாலே இருபத்தஞ்சி ரூபா என்ன செஞ்சு கையிலேருந்து என்ன செஞ்சு போயிடுது. ஒரு பொருள் வந்து இருபது ரூபாய்க்கு வந்து வந்தால் ஒரு பொருளை வாங்கிக்கலாங்கிற ஒரு கான்செப்டில் வந்து நம்ம மக்கள் உள்ளே வராங்க. வீட்டுக்கு உபயோக பொருட்கள் நிறைய பொருட்கள் இங்கே வந்து அத்தியாவசிய தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. ஈஸியாக அவங்க வந்து வாங்கிட்டு அவங்களுக்கு இலகுவாக வந்து சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம வந்து உண்டாக்கியிருக்கிறோம்.